ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கு மனசை உறுத்தி கொண்டிருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேச போறேன். நம்முடைய வாழ்க்கையில நல்லவங்களாகவும் உண்மையாகவும் பழகுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா அந்த நல்லவங்களுக்கு மத்தியில ஒரு சிலரை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உண்மையே சொல்லணும்னா சில மனிதர்கள் இருக்காங்க. அவங்க நம்மகிட்ட ரொம்ப நல்லா பேசுவாங்க, ரொம்ப பழகுவாங்க, பார்க்கும்போதெல்லாம் முகமலர பேசுவாங்க. ஆனா அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, அவங்களுக்கு தேவை இருக்கும் வரை மட்டும்தான் அந்த பழக்கம். அவங்களுடைய தேவை முடிஞ்சதும் அவங்களுக்கு நம்ம ஞாபகமே வராது. இந்த உலகத்துல நிறைய மனிதர்களை நான் பார்த்திருக்கிறேன். எல்லா மனிதர்களையும் நான் குறை சொல்ல வரல. ஆனா இப்படிப்பட்ட சில மனிதர்களால் மனசுக்குள்ள ஒரு பெரிய கவலை வந்துடுது. இவ்வளவு நாள் பழகிய உறவு, இவ்வளவு நாள் பேசிய வார்த்தைகள் எல்லாமே வெறும் தேவைக்காகத்தானா? இதுதான் எனக்கு கிடைச்ச ஒரு அனுபவம். எனக்கு ரொம்ப பழக்கமான ஒரு ஆளை சந்தித்தேன். ரொம்ப நாளா அவர் என்னுடைய பழக்கம், முஹப்பத், அன்பு இருக்கு. அவர் நல்ல மனுஷன். அவரிடம் ஒரு விஷயத்தை நான் ஒப்படைத்தேன். ஆனா நான் ஒப்படைத்ததுல ஒரு சின்ன தவறு. அதை நான் அழகாக மாற்றி அவரிடம் ஒப்படைக்கலாம்னு தான் நினைத்தேன். ஆனா அன்னைக்கு அவருடைய குணம் சில வார்த்தைகள்ல வெளிப்பட்டது. அல்லாஹ் ஒரு மனிதனை சோதிக்கும் போது கொடுத்து சோதிப்பான், எடுத்து சோதிப்பான். ஆனா அந்த மனிதரின் குணம் சில வார்த்தைகள்ல பொறுமை இல்லாமல் வெளிப்பட்டது. அப்போ நான் அவரிடம் சொன்னேன், உங்களுடைய நாவை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நாவல நரம்பு இல்லைனா இப்படியா கதைக்கிறதுன்னு. அப்பவும் அவருக்கு பொறுமை இல்லை. அவர் என் மேல கோபப்பட்டு பேசிய போது நான் என்னுடைய நாவை பாதுகாத்து கொண்டேன். நான் பேசுறத நிப்பாட்டி விட்டேன். அன்னைக்கு நான் கத்துக்கிட்ட பாடம் என்னன்னா, நாவுதான் நம்முடைய முதல் எதிரி. அந்த மனிதர் நல்லவரா இருந்தாலும் தேவைக்காக பழகினாரா இல்லையாங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்முடைய வார்த்தைகள் நம்முடைய அன்பையும் மரியாதையையும் சிதைத்து விடக்கூடாது. நாவல நரம்பு இல்லைன்னு சொல்ற நாக்கு நம்ம உறவுகளை கொலை பண்ணிடக்கூடாது. அதனால நம்முடைய நாவை கட்டுப்படுத்தி வாழ பழகுவோம். இது எனக்கும் உங்களுக்கும் கிடைத்த ஒரு பாடம். இந்த உலகத்துல நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க. தேவைக்காக பழகும் சிலரால் நம்முடைய நம்பிக்கையை இழக்காமல் நல்லதை பேசி நல்லதை பரப்ப வேண்டியது நம்முடைய கடமை. இன்றைக்கு நான் உங்ககிட்ட பகிர்ந்து கொண்ட இந்த விஷயம் உங்க மனசை தொட்டிருக்கும்னு நம்புறேன். இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கைக்கும் சிந்தனைக்கும் தேவையான நல்ல விஷயங்களை நாங்க தொடர்ந்து உங்களுக்காக கொண்டு வர போறோம். அதனால நாங்கள் உங்களை சப்ஸ்கிரைப் செய்ய கட்டாயப்படுத்தவில்லை. சப்ஸ்கிரைப் செய்வது என்பது உங்களுடைய தனிப்பட்ட உரிமை, உங்களுடைய விருப்பம். ஆனாலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்தால் நாங்க போடக்கூடிய இந்த நல்ல விஷயங்கள், உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி வரும். இந்த செய்தியை பத்தி உங்க மனசுல என்ன தோணுச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மத்தவங்களுக்கும் இது போய் சேர ஒரு ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அடுத்த முக்கியமான செய்தியில் சந்திக்கலாம். நன்றி.